பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மொத்தம் உள்ள 243 தொகுதிகளில் இந்த நிமிடம் வரை நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன், என் முன்னாடி தொலைக்காட்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. 201 தொகுதிகளில் பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸை உள்ளடக்கிய கூட்டணி 37 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது என்பது தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி. இன்னும் பிற கட்சிகளுடைய விஷயத்தெல்லாம் இருக்குது. நம்ம பெரும்பாலும் இப்படி எடுத்துப்போம். 243 தொகுதிகள் மொத்தம், அதுல 200 தொகுதிகளுக்கு மேல் பாஜக கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கிறது. ஒரு சில தொகுதிகளில் முடிவுகள் மாறக்கூடும், கொஞ்சம் முன்னாடி பின்னாடி போகலாம். ஆனாலும் இந்த பெரிய அளவுல இனிமேல் வெற்றி தோல்வியில என்ன இருக்க போறதில்ல, பெரிய மாற்றம் இருக்க போறதில்ல. பாஜக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று பாஜக கூட்டணி அங்கே ஆட்சியை மீண்டும் கைப்பற்றி இருக்கிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். சரி, இந்த பீகார் தேர்தல் சொல்லக்கூடிய பாடம் என்ன, அது இருந்து நம்ம வந்து பேசணும். பீகார் தேர்தல் என்ன பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் எல்லாம் ஏமாத்தி ஜெயிச்சு விட்டாங்க சார் அப்படின்னு நம்ம ஒண்ணு சொல்றோம். அதுல உண்மை இருக்குதா அப்படின்னா அதில் முற்றிலும் உண்மை இல்லாமல் இல்லை அப்படி வச்சுப்போம். ஆனா அது மட்டும்தான் உண்மையா அப்படின்னா அதை தாண்டி சில காரணிகள் இருக்கு. முதல்ல தேர்தல் ஆணையம் என்னெல்லாம் செஞ்சது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இப்ப நான் இன்னைக்கு காலையில இருந்து 2-3 சேனல்ல அதை லைவ்ல சொல்லிட்டு இருக்கேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் இப்ப பிப்ரவரி மாசம் டெல்லியில நடந்த தேர்தலில் ஓட்டு போடுறாரு. இப்ப திருப்பி பீகார்லயும் வந்து ஓட்டு போடுறாரு. இது மாதிரி ஏகப்பட்ட பாஜக நிர்வாகிகள் பிப்ரவரியில டெல்லியிலையும் ஓட்டு போட்டிருக்காங்க, இப்ப பீகார்லயும் ஓட்டு போடுறாங்க. சோ இது எல்லாமே அவங்களே அவங்களுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர்லயே போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். பீகார்ல ஏகப்பட்ட பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்களினுடைய முகவரி வீட்டுல சீரோன்னு இருக்கு. என்னங்க சீரோன்னு ஒரு வீட்டை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டா ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையர் சொல்றாரு, இல்ல இல்ல வீடு இல்லாதவங்க அவங்க எல்லாம் ஒருத்தருக்கு கூட வீடு இல்லாதவங்களை கூட நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்து அப்படி போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அதுதான் உண்மையா? வீடு இல்லாதவர்களுக்காக மட்டும்தான் அந்த அப்படி கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே பீகார்ல ஒரு வீட்டுக்கு காங்கிரஸ் போகுது. அவர் யாரான்னு கேட்டீங்கன்னா நரேந்திர கர் அப்படின்னு பேரு. அவர் வீடு ஒரு 3 மாடி வீடு, பெரிய வீடு. வீட்டு மேல காவி கொடி பறக்குது. அந்த வீட்டுக்கு எண் இலக்கம் 0ன்னு போட்டு சேர்த்திருக்காங்க. இப்படி நிறைய உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், செத்து போனவங்க சேர்த்திருக்காங்க. இந்த சர்ச்சை எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்கு. திடீர்னு எலெக்ஷன் அறிவிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு நீங்க வந்து பெண்களுக்கு 10,000 ரூபாய் நாங்க தருவோம், இந்தா இப்பயே தர்றோம் அப்படின்னு சொல்லி பீகாரில் பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துச்சு அந்த மாநில அரசு. ஏங்க திடீர்னு 10,000 ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா, அது அவங்களுக்கு தொழில் முனைவோர், அவங்களுக்கு ஒரு தொழிலை ஊக்கப்படுத்துறதுக்கு, அவங்க சுய தொழில் செய்து அவங்க வந்து முன்னேறட்டும். அதையே இத்தனை வருஷமா செய்யல, இத்தனை மாசமா செய்யல, தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு, எப்படி தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு பெண்களுக்கு 10,000 ரூபாய். இவ்வளவும் நடந்து இன்னும் நிறைய குளறுபடிகள்லாம் நடந்துச்சுன்னு வைங்க. இதெல்லாம் இருக்கட்டும்.
ஆனா இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு நகைச்சுவையா ஒண்ணு சொல்றேன், காமெடியா இருக்கும், ரொம்ப காமெடி. என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையம் இப்ப SIR ஒண்ணு அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, இந்த SIRல ஒரு 13 ஆவணங்களை கொடுத்திருக்கிறாங்க. 13 ஆவணங்கள் நீங்க வந்து காட்டணும். எப்ப உங்களுடைய வாக்கு நீங்க வந்து 2002 ஒரு SIR நடந்திருக்கு இதே மாதிரி. அப்ப உங்களுக்கு லிஸ்ட்ல வாக்குச்சீட்டுல உங்க பேர் இருக்கணும், வாக்காளர் பட்டியல உங்க பேர் இருக்கணும். இல்லாம போச்சுன்னா இப்ப நீங்க தேர்தல் ஆணையம் கேட்கிற 13 ஆவணங்கள்ல எதையா ஒண்ணு கொடுக்கணும், ரைட்டா? அப்படி கொடுக்கிற 13 ஆவணங்கள்ல நீங்க 2006 தேர்தலிலேயோ 2011 தேர்தலிலேயோ நீங்க வாக்காளர் பட்டியல உங்க பேரை சேர்த்து நீங்க வாக்காளர் ஆயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப வந்து கேட்கும் போது, சார் நான் ஏற்கனவே என்கிட்ட வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு சார் அப்படின்ட்டு நீங்க உங்களுடைய ஓட்டர் ஐடியா நீங்க காட்டுனீங்கன்னா தேர்தல் ஆணையம் இதை ஏத்துக்க மறுக்குது, இது செல்லாதுங்குது. எப்படி? தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் அடையாள அட்டை ஓட்டர் ஐடிய தேர்தல் ஆணையம் ஒரு ஆவணமா ஆதாரமா எடுத்துக்க மாட்டேங்குது. அது இல்லாம ஒரு 13 ஆவணங்களை கேக்குது, அதை வேணா கொண்டு வா நான் எடுத்துப்பேங்குது. சரி, அந்த 13 ஆவணங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒண்ணு பாஸ்போர்ட். சரி, இந்த பாஸ்போர்ட் வாங்குவதற்கு எதை காட்டினா பாஸ்போர்ட் வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓட்டர் ஐடியை காட்டி நீங்க பாஸ்போர்ட் வாங்கிக்கலாம். நீங்க ஓட்டர் ஐடியை காட்டி பாஸ்போர்ட் வாங்கிக்கலாம். அந்த பாஸ்போர்ட்டை தேர்தல் ஆணையம் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளும். ஆனால் அந்த பாஸ்போர்ட் வாங்குவதற்கு காரணமாக நீங்க ஒரு ஓட்டர் ஐடியை காட்டினீங்கல்ல, அந்த ஓட்டர் ஐடியை எலெக்ஷன் கமிஷன் ஆவணமாக ஏற்றுக்கொள்ளாது. உங்களுக்கு புரிஞ்சுதானே சொல்றது? நல்லா இருக்குல்ல இது? இப்படி எல்லாம் கோமாளித்தனம் வேற எந்த நாட்டிலையும் நடக்காது இந்தியாவை தவிர. இந்தியாவில் தேர்தல் ஆணையம் அவ்வளவு கோமாளித்தனத்தை பண்ணி கொண்டிருக்கிறது. சரி, இப்படி எல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் தகுடு தத்தம் இருக்கட்டும். இது மட்டும்தான் காரணமா சார் அப்படின்னா இல்ல, அதை தாண்டி சில கசப்பான உண்மைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய கட்சிகள் கட்டமைப்பை வலுப்படுத்தும். கட்டமைப்பு கீழே கட்டமைப்பு இருக்கணும். பாஜகவிற்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு, RSSக்கு வட இந்தியாவில் கட்டமைப்பு வலிமையாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. இதை சொல்றதுனால உடனே பாஜகவுக்கு பாராட்டு மழை பொழிகிறாரா செந்தில்னா அப்படி இல்லை, அது ஃபேக்ட். பாஜக வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி, பாஜக தோற்கடிக்கப்பட வேண்டிய கட்சி என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதே சமயத்துல பாஜக வட மாநிலங்களில் வலிமையாக இருக்கிறது, கட்டமைப்பு வைத்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதானே. நீங்க அந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டால்தான் அந்த கட்சிக்கு இணையாக அல்லது அதை விட அதிகமான கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு அங்கிருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் தயாராகும். அப்போ வலிமையான கட்டமைப்பை உருவாக்கணும் ஒண்ணு. அடுத்தது வலிமையான கூட்டணி, ஒன்றுபட்ட கூட்டணி. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல இடங்கள்ல இந்த கூட்டணி கட்சிகள் எல்லா கட்சிக்கும் சேர்த்து சொல்றேன், இந்த கட்சி அந்த கட்சி நான் எந்த கட்சி குறிப்பிட்டு சொல்ல, எக்ஸ் ஒய் இசட் எல்லாம் சொல்ல, எல்லா அணியில் இருக்கக்கூடிய, அது திமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இந்த பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், காங்கிரஸ் கூட்டணியா இருக்கட்டும், பாஜக கூட்டணியா இருக்கட்டும், எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றுபட்டு ஓரணியில் நின்று ஒற்றுமையாக தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறலாம். ஆனா இவங்க பல நேரத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க இல்லைன்னா நீ ஜெயிச்சிருவியா அப்படிங்கிற மாதிரி பேசி எப்படி ஒரு 10 சீட்டை குறைக்க முடியுமோ அப்படி குறைச்சு விட்டுருவாங்க முடிவுகள்ல. தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது ஐயோ அப்படின்னு மண்டையை பிச்சுட்டு இருக்கணும். அந்த என்ன சொல்றது, உணர்ச்சியை தூண்டக்கூடிய விதத்துல தங்கள் கட்சி தொண்டர்களை ஒவ்வொரு கட்சியும் பரஸ்பரம் திருப்திப்படுத்துவதற்காக எங்களுக்கு அத்தனை சீட்டு வேணும், எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், எங்களுக்கு துணை ஜனாதிபதி கொடு, எங்களுக்கு வந்து அதை கொடு இதை கொடுன்னு ஒவ்வொரு கட்சியும் என்ன செய்யறாங்கன்னா, பிரதானமாக அந்த அணியை தலைமை தாங்கக்கூடிய கட்சிகளிடம் ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. இது கொடுக்க கூடாதா சார் அப்படின்னா அதெல்லாம் கொடுக்கலாம். அதெல்லாம் எங்க கொடுக்கணும்னா உள்ளரங்கில் கொடுக்கணும். உள்ளரங்கில் கொடுக்காம வெளியரங்கில் வந்து நீங்கள் இது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசி வலிமையாக இருக்கக்கூடிய கூட்டணியை பலவீனப்படுத்திவிட்டு களத்துல போய் எனக்கு ஓட்டு விழலைன்னு அழுது பயன் இல்லை. களத்தில் வாக்கு வாங்கணும்னா ஒன்றுபட்டு ஓரணியில நிக்கணும். அப்ப இங்க என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்னா மமதா பானர்ஜி வலிமையா இருக்கிறாங்க. கேரளாவுல இடதுசாரிகளும் காங்கிரசும் ரெண்டு பேருமே சமமான போட்டியில இருக்கிறாங்க. நல்லா ஓரளவுக்கு ரெண்டு பேரும் வலிமையா இருக்கிறாங்க. கர்நாடகால இப்ப காங்கிரஸ் ஆட்சியில இருக்குது, வலிமையா இருக்குது. வட இந்தியாவில மற்ற மாநிலங்களே உதாரணத்துக்கு பாஜக குஜராத்ல, உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல பாஜக வலிமையா இருக்குது. உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் வலிமையா இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு கட்சி வலிமையா இருக்கு. அந்த கட்சியின் கீழே மற்ற கட்சிகள் கூட்டணி சேர்றாங்க. இப்ப தமிழ்நாட்டுல திமுக அதிமுக. அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள், இன்ன பிற கட்சிகள் எல்லோருடைய பங்களிப்பும் வெற்றிக்கு அவசியமாக இருக்கிறதா? பரஸ்பரம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும், ஆமா, பரஸ்பரம் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கும் இரண்டு கட்சிகளோடும் இருக்கக்கூடிய கூட்டணிகள் அவசியம்தான். ஆனா இந்த தன் வழியும் துணை வழியும் மாற்றான் வழியும் அப்படின்னு திருவள்ளுவர் அழகா சொல்லுவார். நீங்க வந்து ஒரு போர்ல வெற்றி பெறணும் அப்படின்னா தன் வழி என்ன, வினை வழி என்ன, துணை வழி என்ன, மாற்றான் வழி என்ன, எல்லாத்தையும் எனக்கு என்ன வலிமை உண்டு, எதிரிக்கு என்ன வலிமை இருக்கிறது, என்னோடு துணைக்கு வருபவர்களினுடைய வலிமை என்ன, என் எதிரியோடு துணைக்கு வருபவர்களின் வலிமை என்ன, இதெல்லாம் புரிஞ்சு போருக்கு போறவன் தான் போர்ல வெற்றி பெறுவான் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். இங்க பிரச்சனை என்னன்னா, பல கட்சிகள்கிட்ட இருக்கக்கூடிய சிக்கல் தங்களுடைய வலிமையை தாண்டி தாங்கள் வலிமையாக இருப்பதாக நினைத்து சிக்கலை மாட்டிப்பாங்க. இவ்வளவுதான் வலிமை. நீங்க அந்த வலிமையை விட அதிகமான குழந்தைங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, நீங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு 10 ஐஸ்கிரீமை கொடுத்தாலும் சந்தோஷமா ஆகிடுவாங்க. 10 ஐஸ்கிரீம் ஒரே டயத்துல தான் 10 ஐஸ்கிரீம் சாப்பிட முடியும் அந்த குழந்தையால. பார்க்கும்போது ஆசையா இருக்கும். 10 20 ஐஸ்கிரீம் முன்னாடி 20 எனக்கு தாங்கும். ஆனா 20 ஐஸ்கிரீமை சாப்பிட முடியுமா? முடியாது. அதிகபட்சம் ஒரு ஐஸ்கிரீம் 2 ஐஸ்கிரீம். அப்ப ஆசை வந்து எல்லோருக்குமே இருக்கும். நல்ல சாப்பாட்டை, ருசியான சாப்பாட்டை பார்த்தா நல்லா ஒரு பிடி பிடிக்கும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். எவ்வளவு சாப்பிடுவீங்க? 200 இட்லி ஒரு மனுஷன் சாப்பிட போறான் இல்லையா? 5 இட்லி சாப்பிட்றான் ஒரு மனுஷன் அப்படின்னா அதிகபட்சம் கூட ஒரு இட்லி சாப்பிடுவானா? 3 இட்லி சாப்பிட்றான் ஒரு மனுஷன்னா அதிகபட்சம் கூட ஒரு இட்லி சாப்பிடுவானா? அவ்வளவுதான். ஆனா நிறைய கொடு. சரி, நிறைய வாங்கிட்டீங்க. ஒரு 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 குழந்தைக்கு கொண்டு போய் நீங்க வந்து 25-30 ஐஸ்கிரீம் முன்னாடி கொடுத்துட்டீங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும்? 2 ஐஸ்கிரீமை தான் ஒழுங்கா சாப்பிடும். மீதி ஐஸ்கிரீம் எல்லாம் என்ன செய்யும்? வீணடிக்கும். எல்லாத்தையும் திறந்து எல்லா ஐஸ்கிரீமையும் எடுத்து கொஞ்சம் வாயில வச்சு அப்புறம் பிச்சு கீழே போட்டு வீணடிச்சு இப்ப அதை வேற யாருக்கா கொடுத்திருந்தா அவங்க சாப்பிட்டுருப்பாங்க, உபயோகமா போயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எவ்வளவு நம்மளால கன்சியூம் பண்ண முடியுமோ, நமக்கு என்ன அதை ஜீரணிக்கக்கூடிய சக்தி ஒரு குழந்தைக்கு எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுதான் ஒரு குழந்தை என்ன செய்யணும், ஃபுட் எடுத்துக்கணும். அதான் அந்த குழந்தைக்கும் ஆரோக்கியம், உணவும் வீணாகாது. அதேதான் தேர்தல் அரசியல். ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன இருக்கு, ஒவ்வொரு வலிமை இருக்கிறது. கேரளால காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் வலிமையான கட்சிகள். வெஸ்ட் பெங்கால்ல நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கட்சி வலிமையாக இருக்கிறது. அந்தந்த மாநிலங்களினுடைய அரசியலை அந்த கட்சிகள் தீர்மானிக்கின்றன. தமிழ்நாடும் அதே மாதிரிதான். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து அந்த தேர்தலை எதிர்கொள்வது, கூட்டணியில் பங்கேற்பது அப்படிங்கிறது தான் பாஜகவை வீழ்த்தக்கூடிய போரில் மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப ஐடியாலஜிக்கலா அவ்வளவு ஸ்ட்ராங். அவர் வந்து உறுதியா பாஜகவை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதில் அவ்வளவு தீவிரம் காட்டுகிறார். தேர்தல் அரசியலில் மட்டுமல்ல, சித்தாந்த அரசியலிலேயே பாஜக ஆபத்து என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் லீடர். அப்ப அவர் நாடாளுமன்றத்துல ஒண்ணு சொன்னார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. You can ever never go to your entire life. எங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க வந்து உங்க வாழ்க்கையில ஒருபோதும் தமிழ்நாட்டில் உங்களால் கால் வைக்கவே முடியாது, நீங்க தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று விடுவீர்களா அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பாஜகவிற்கு சவால் விட்டார். முடிஞ்சா தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைங்க அப்படின்னு. இப்ப தமிழ்நாட்டிற்குள் பாஜக வெற்றி பெறாமல் போவதற்கு அல்லது அவர்களால் வெற்றி பெற முடியாமல் நிற்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெரியாரிய சிந்தனை, பெரியார் விதைத்த விதை, அதை இன்றளவும் அந்த விதையை வந்து விருட்சமாக்கி அதுக்கு வேலி போட்டு காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம், இன்ன பிற திராவிட இயக்க தோழமை கட்சிகள். அப்போ இந்த பெரியாரிய சிந்தனையை தாங்கி நிற்கக்கூடிய திமுக உள்ளிட்ட கட்சிகளோடு ஓரணியில் ஒன்று திரண்டு வலிமையாக எல்லாரும் நாங்க எல்லாம் ஒன்னா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக, இன்ன பிற இயக்கங்கள் எல்லாரும் என்னன்னா எல்லாம் ஒன்னா நிக்கிறோம்ப்பா, எல்லாரும் ஓரணியில ஒற்றுமையா நிக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் ஒன்னா நிக்கிறாங்க. அப்படி ஒன்னா நிக்கிறதுனால கடந்த தேர்தல்ல 40க்கு 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணியால் வெற்றி பெற முடிந்தது. இப்ப சில தொகுதிகளை வாக்கு எண்ணிக்கை குறையா இருக்கலாம். உதாரணத்துக்கு இப்ப விருதுநகர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மாணிக்கம் தாகூர் 4000 ஓட்டுல தான் வெற்றி பெற்றார், காங்கிரஸ் எம்பி. பட் ஓகே, எப்படியோ வெற்றி பெற்றுட்டார்ல. அது எப்படி சாத்தியமாச்சு? எல்லாரும் ஓரணியில் ஒன்றுபட்டு ஒன்றாக நின்று சண்டை செய்ததால். இல்லைன்னா 4000 ஓட்டெல்லாம் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப குறைவு. கொஞ்சம் காரணம் ஏன்னா சில பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து திடீர்னு அவரு விஜயகாந்துடைய மகன் விஜயபிரபாகரன் முன்னிலை அப்படின்லாம் கூட செய்தி வந்ததா எனக்கு நினைவு. அது ஆபத்து இல்ல, அவர் வெற்றி பெற்றுவாரா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டா கொடுத்துட்டாரு அவர். அதை தாண்டி வெற்றி பெறுவதற்கு எல்லாரும் ஓரணியில் ஒற்றுமையா நின்னது காரணம். அப்ப அந்த ஒற்றுமை ரொம்ப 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 முக்கியம். சோ அப்படி இருந்ததுனால தமிழ்நாடு அதை சாத்தியப்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப 2026 தேர்தலில் அதே மாதிரி நாம ஓரணியில் ஒன்றுபட்டு நின்றால் தமிழ்நாட்டில் ராகுல் காந்தியினுடைய சவால் இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக ஒருபோதும் கால் வைக்க முடியாது அப்படிங்கிற அந்த சவால் இருக்குல்ல, அதுல நிச்சயமாக இந்த அணி வெற்றி பெறும், திமுக அணி வெற்றி பெறும். எப்ப எல்லாரும் ஒன்னா நின்னா, ஓரணியில் நின்றா, வலிமையா நின்று சண்டை போட்டா. சோ அதை நிச்சயமாக இந்த நிமிடம் வரை அப்படிதான் நிக்கிறாங்க. இனியும் நிற்க வேண்டும். இனியும் அதை சரியா செஞ்சு ஒன்னா நின்று ஒன்றுபட்டு சண்டை செய்தால் பாஜகவை இந்த மண்ணிலிருந்து மீண்டும் விரட்டலாம். நீங்க இந்த வரக்கூடிய தேர்தல் என்பது வெறும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்தியாவுல எல்லா இடத்துலயும் நான் கை வச்சுட்டேன் அப்படின்னு பாஜக சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது தமிழ்நாடு மட்டும்தான் கை வைக்க முடியாத மாநிலமாக இருக்கிறது அப்படிங்கிறதே பாஜகவிற்கு முழுமையான வெற்றியை கொடுக்காமல் அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றியா நான் பார்க்கிறேன். தமிழ்நாடும் கை நழுவி போனால், ஒருவேளை தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் அமைய போவது பாஜகவின் ஆட்சி, கூட்டணி ஆட்சி. அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான். ஒரே ஒரு வாட்டி மோடிட்ட அதிகாரம் போச்சு, இப்ப வரைக்கும் அவரிடமிருந்து அந்த அதிகாரத்தை பறிக்கவே முடியல. ஒரே ஒரு முறை தமிழ்நாட்டில் அது நடந்துச்சுன்னா போச்சு. இது ஏதோ பாஜக காட்டி பூச்சாண்டி காட்டுறதுலாம் இல்ல, ஃபேக்ட். எனவே இந்த யதார்த்தத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஏன் மீண்டும் திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் மலர வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நான் எழுதிய நூல் திராவிடம் 2.0 ஏன் எதற்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அணிந்துரை தந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. இந்த நூலை இது வந்து வருகின்ற 20ஆம் தேதி சென்னையில் சர்பிட்டி தியாகராயர் அரங்கத்தில் இந்த நூலினுடைய வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. 124 பக்கங்கள் கொண்ட இந்த நூல், மொத்தம் 124 பக்கங்கள் வண்ண புத்தகமாக வந்திருக்கிறது. இது வந்து நீங்கள் அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு நூல். ஏன் மீண்டும் இந்தியாவில பாஜக ஏன் அப்புறப்படுத்தப்படணும், தமிழ்நாட்டில் மீண்டும் ஏன் திராவிட மாடல் ஆட்சி, மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் ஏன் முதலமைச்சராக வேண்டும் என்பதை தரவுகளோடு தெளிவாக விளக்கி இருக்கக்கூடிய ஒரு நூல். இதனுடைய வெளியீட்டு விழா வருகின்ற 20ஆம் தேதி சென்னையில் உள்ள தியாகராயர் நகரில் உள்ள சர்பிட்டி தியாகராயர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நூலை வெளியிடுகிறார். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வப்பெருந்தகை அவர்களும் இந்த நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்குகிறார்கள். நீங்கள் அனைவரும் நிச்சயமாக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மிகுந்த அன்போடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், வரவேற்கிறேன். இது நம்முடைய விழா, தமிழ் கேள்வியின் விழா. Tamil Kelvi சொந்தங்கள் திரளானவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்த்துக்களை எனக்கு தாருங்கள். இந்த புத்தகத்தையும் வாங்கி செல்லுங்கள் என்று சொல்லி, இந்த புத்தகம் எங்க கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தொலைபேசி எண்ணோடு நீங்கள் உங்களுக்கான புத்தகங்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம். புத்தக வெளியீட்டிற்கு பிறகு புத்தகங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் சொல்லி, மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.